நம்முடைய மாண்புமிகு இந்திய திருநாட்டின் முதல்வர்களுக்கெல்லாம் முதல்வராக இருக்கக்கூடிய தமிழகத்தில் பொற்கால ஆட்சியை வழங்கி கொண்டிருக்கின்ற நம்முடைய முதல்வர் தளபதியார் அவர்கள் உள்ளாட்சி தேர்தல்களை நடத்துவதற்கு திடமாக தேர்தலை நடத்துவதற்கு இந்த அரசு எப்பொழுதும் தயாராக இருக்கிறது என்பதை நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் அன்பழகன் அவர்கள் இங்கே சொன்னார்கள். உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தேர்தல் நடத்தாமல் தனி அலுவலர்கள் காலத்தை நீடிப்பதாக சொன்னார்கள். இல்லை, உயர்ந்த நோக்கத்தோடு குறிப்பை சொல்கிறேன். 4 மாநகராட்சிகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதில் 46 ஊராட்சிகள் சேர்கிறது. 46 ஊராட்சிகள் அதுக்குள்ளே வருது. நீங்கள் பார்த்தீங்கன்னா உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமென்றால் தூத்துக்குடியில் மாப்பிள்ளையூரணின்னு ஒரு ஊராட்சி இருக்குது. அந்த மாப்பிள்ளையூரணிங்கிறது நம்ம தூத்துக்குடிக்குள்ளே இருக்குது, நகராட்சிக்குள்ளே இருக்குது. இப்போ மாநகராட்சியாக இருக்குது. அதில் மக்கள் தொகை எவ்வளோன்னு கேட்டால் 40,000. திருவாரூரை எடுத்துக்கிட்டேன்னா, நகராட்சியில் எடுத்துக்கிட்டேன்னா ஊருக்கு நடுவிலே ஒரு ஊராட்சி இருக்குது. இப்படி சிறிய சிறிய பகுதிகள், ஊராட்சியில் இருக்கின்ற பகுதிகள் நகரத்திற்குள் இருக்கிறது. அந்த நகரத்துக்குள் ஏன்னா நம்ம ஊராட்சிகளை குறைத்து 12,525 ஊராட்சி இருக்குது. ஊராட்சிகளின் எண்ணிக்கையை குறைத்து 100 நாள் வேலைக்காக அதையெல்லாம் குறைச்சி நகரத்தில் போய் சேர்க்க போகிறோங்கிற கருத்து அன்பழகன் சொன்ன கருத்து தவறு. ஏன்னா 395 ஊராட்சிகள் இப்பொழுது நகராட்சிகளாக உயர்த்தப்படுவது, பேரூராட்சிகளாக உயர்த்தப்படுவது, நகராட்சிகள் மாநகராட்சிகளாக உயர்த்தப்படுவது, இப்படி உயர்த்துகின்ற பொழுது உத்தேசமாக 395 ஊராட்சிகள் சேர்க்கப்படுகிறது. இதில் பகுதியாக சேர்க்கப்படுவது 78 ஊராட்சிகள் தான். பகுதினா ஒரு பிட்டு, அவ்வளோதான். இப்போ நம்முடைய அரசு என்ன நினைக்குதுன்னா, நான் ஒரே ஒரு கருத்து சொல்லிடுறேன். நீங்கள் 92, 94 இது சட்டம் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை உள்ளாட்சி தேர்தல் கண்டிப்பாக நடத்தப்பட வேண்டும் என்று சட்டம் இயற்றப்பட்டது தமிழ்நாட்டில். ஆனால் நீங்கள் தேர்தல் நடத்தவில்லை 94ல். 96இல் முத்தமிழறிஞர் கலைஞர் வந்துதான் 96இல் வெற்றிகரமாக அந்த தேர்தலை நடத்தி முடித்து காண்பித்தார்கள். 2006லேருந்து 2011 வரைக்கும் ஒன்றும் இல்லை. 2011க்கு பின்னாடி நீங்கள் 11 முறை தனி அலுவலர்கள் காலத்தை நீடித்து தேர்தல் நடத்துவதற்கு பயந்து காலத்தை நீடித்த ஆட்சி அதிமுக ஆட்சி என்பதை இந்த பதிவிட விரும்புகின்றேன். 11 முறை காலத்தை நீடிச்சிருக்கேன் தனி அலுவலர் நேரத்தை. ஆனால் நல்ல காரணங்களுக்காக நீண்ட நெடுங்காலமாக 2011 மக்களவை அடிப்படையாக வைத்து அவசியமான நகராட்சி, அவசியமான மாநகராட்சி, சென்னை மாநகராட்சிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஊராட்சிகள், இப்படி தாம்பரம் மாநகராட்சிக்கான அருகில் இருக்கக்கூடிய ஊராட்சிகள், இவைகளெல்லாம் மக்கள் தொகை விரிவடைகிறது. ஒரு நகராட்சி மாநகராட்சி ஆகின்ற பொழுது மக்கள் தொகை உயர்கிறது. ஒரு பேரூராட்சி நகராட்சி ஆகிற பொழுது அங்கே மக்கள் தொகை உயர்கிறது. அதே போல் ஒரு பேரூராட்சி ஊராட்சி வந்து பேரூராட்சி ஆகின்ற பொழுது அங்கே மக்கள் தொகை கூடுகின்றது. அப்போ மக்கள் தொகை எல்கை மக்கள் தொகை விரிவடைகின்ற பொழுது அங்கே மறுசீரமைப்பு கண்டிப்பாக வேண்டும். அப்படி மறுசீரமைப்பு அமைக்கின்ற பொழுது வார்டு வரையறைகள் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அதைத்தான் உயர்நீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்கிறது. இதில் அடிப்படை எந்த இது இல்லை. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன், தேர்தல் நடத்துவதற்கு எப்பொழுது வந்தாலும் அதை சந்திக்கக்கூடிய ஒரு முதலமைச்சராக இந்திய திருநாட்டிலே எங்களுடைய தளபதியார் தான் இருப்பார். தேர்தலுக்காக அஞ்ச மாட்டார். 10 முறையில் தேர்தலில் வெற்றி பெற்று தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றில் முத்திரை வைத்தவர் எங்களுடைய முதல்வர் அவர்கள். ஆக தேர்தலுக்கெல்லாம் நாங்கள் பயப்பட மாட்டோம். நேற்று தேர்தலை அறிவித்தார்கள், எங்களுக்கு ஒதுக்கீடு கிடைத்தது, உடனே வேட்பாளரை அறிவித்தார்கள் இரவுக்குள். அதுதான் திராவிட முன்னேற்ற கழகம், அதனுடைய தலைவர் தளபதியார் அவர்கள். எனவே சொல்கிறேன், எப்பொழுதும் திராவிட முன்னேற்ற கழகம் மக்களாட்சி தத்துவத்தில் நம்பிக்கையுள்ள இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இப்போ மறுசீரமைப்பு பணிகள் முடிந்தவுடன் தேர்தல் நடத்த தயாராக இருக்கும். உயர்நீதிமன்றம் கூட தீர்ப்பு சொல்லியிருக்கு, மறுவரை முக்கியம், எல்கைகள் முக்கியம், மறுசீரமைப்பு முக்கியம், வார்டு வரையறைகள் முக்கியமாக இருக்க வேண்டும். அதே போல நமக்கு இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு, ரிசர்வ் இடஒதுக்கீடு கண்டிப்பாக பின்பற்றப்பட வேண்டும். பழங்குடியினர், நம்முடைய பட்டியலின மக்களுக்கு இடஒதுக்கீடு பின்பற்றப்பட வேண்டும். இந்த உண்மையான உன்னதமான காரணத்திற்காகத்தான் அடிப்படையில் எந்த விதமான இந்த அடிப்படை சட்டத்தில் எதுவும் இல்லை, தற்காலிகம். எப்பொழுதும் தேர்தல் நடத்த இந்த அரசு தயாராக இருக்கிறது. எனவே இந்த திருத்த சட்டத்தை, தனி அலுவலர் நியமன சட்டத்தை இந்த அவையில் நிறைவேற்றி தர நான் கேட்டுக்கொள்கிறேன்.
போதும், நிறைய விளக்கு. செங்கோட்டையன் சொல்.
மக்கள் 6 வார டைம் கொடுத்துருக்கோம், உங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்கோம். உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம், நியாயமான ஆட்சேபனைகளை தெரிவிக்கலாம். நிச்சயமாக இந்த அரசு பரிசீலிக்கும்.
மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களின் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆம் என்க, மறுப்போர் இல்லை என்க. ஏற்போரே அதிகம் என்று கருதுகிறேன். ஏற்போரே அதிகம். தீர்மானம் நிறைவேறியது. சட்ட முன்வடிவு பிரிவு வாரியாக ஆய்வுக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. பிரிவுகள் 2 மற்றும் 3 திருத்தங்கள் இல்லை. பிரிவுகள் 2 மற்றும் 3 சட்ட முன்வடிவின் பகுதியாக இருக்க வேண்டும் என்னும் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆம் என்க, மறுப்போர் இல்லை என்க. ஏற்போரே அதிகம் என்று கருதுகிறேன். ஏற்போரே அதிகம். தீர்மானம் நிறைவேறியது. பிரிவு 1 முகப்புரை, நெடுந்தலைப்பு ஆகியவை சட்ட முன்வடிவின் பகுதியாக இருக்க வேண்டும் என்னும் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆம் என்க, மறுப்போர் இல்லை என்க. ஏற்போரே அதிகம் என்று கருதுகிறேன். ஏற்போரே அதிகம். தீர்மானம் நிறைவேறியது. மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மேற்படி சட்ட முன்வடிவு நிறைவேற்றப்பெற வேண்டும் என கோருகிறேன்.
மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களின் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆமென்க, மறுப்போர் இல்லை என்க. ஏற்போரே அதிகம் என்று கருதுகிறேன். ஏற்போரே அதிகம். தீர்மானம் நிறைவேறியது. சட்ட முன்வடிவு ஏற்கப்பட்டது.